அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம சுட சுட சூப்பரான ஹெல்த்தியான வெஜிடபிள் சூப் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சாதாரணமாக குழந்தைங்க நிறைய பேர் காய்கறியை வெறுமை கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இதே மாதிரி நீங்கள் சூப் செஞ்சு கொடுங்க, எல்லா காய்கறிகளும் அவங்க சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அந்த சத்தும் அவங்களுக்குள்ளே போகும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்ல வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவில் நான் வந்து நிறைய டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெஜிடபிள் சூப்பு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேன் ரெடியாக வச்சுக்கலாம். அதில் வந்து நான் இன்றைக்கி ஒரு பீஸ் வந்து பட்டர் அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த பட்டர் வந்து நல்லா உருகட்டும். பட்டர் வந்து நல்லா உருகிடுத்து. இப்போ இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு ரெண்டையுமே வந்து சீவி வச்சுருக்கேன். அதை வந்து உள்ளே சேர்ந்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்குது. இதில் வந்து இப்போ நம்ம வெங்காயம் சேர்க்கலாம். நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஃபைனாக கட் பண்ணியிருக்கேன். அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்தனால இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடையே நல்லா சேர்ந்து வதங்கட்டும். லேசாக வதங்கி இந்த கண்ணாடி பதம் வரணும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்து நல்லா வதங்கிடுது. இந்த டைமில் வந்து நம்ம காய்கறிகள் எல்லாமே ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து இங்கே எல்லா காயும் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். பாருங்கள், என்னென்ன நான் சொல்லிடுறேன். ஒரு பெரிய சைஸ் கேரட், அதை வந்து இந்த மாதிரி நல்லா சின்னதாக கட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து பச்சை பட்டாணி, கொஞ்சம் முட்டைக்கோசையும் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு ஏழுலேருந்து எட்டு பீன்ஸ், அதுக்கப்புறமா வந்து ஒரு சின்ன சைஸ் குடமிளகா, அதையும் வந்து கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கலாம். குடமிளகாயை வந்து நம்ம லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த நாலு வெஜிடபிள்ஸையும் ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்ச கேரட், நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பீன்ஸு சேர்த்துக்கலாம், பச்சை பட்டாணி, லாஸ்ட்டாக வந்து முட்டைக்கோஸ் அதையும் வந்து ஆட் பண்ணிடலாம். நான் சொன்ன மாதிரி குடமிளகாயை நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து இப்போ இதில் கார்ன் ஆட் பண்ணலை, நீங்கள் வந்து கார்ன் கூட சேர்த்து பண்ணலாம், நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த காய்கறிகள் எல்லாமே நல்லா வதங்கட்டும். அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் காய்கறிகள் வந்து நல்லா வதங்கினதும் இப்போ இதில் வந்து நம்ம தேவையான அளவு வந்து உப்பை சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மூணு கப்பு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து எடுத்துக்கிற காய்கறிகளை பொறுத்து அந்த தண்ணி அளவை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம்.
மூணு கப் தண்ணி வந்து சேர்த்தாச்சு. அப்படியே வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த காய்கறிகள் எல்லாமே நல்லா வேகணும். இந்த தண்ணி வந்து நல்லா கொதித்து இந்த காய்கறிகள் எல்லாமே நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், எல்லாமே சேர்ந்து இந்த மாதிரி கொதி வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் வந்து நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இந்த காய்கறிகள் எல்லாமே நல்லா வெந்து வரட்டும். இப்போ ஒரு டென் மினிட்ஸ் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அடுப்பை வந்து நம்ம லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருந்தோம். பாருங்கள், இந்த காய்கறிகள் எல்லாமே ஒரு நைன்ட்டி பர்சன்ட் நல்லா வெந்து வந்திருக்கு. காய்கறிகளை எடுத்து கையில் வந்து அப்படியே மசிச்சு பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம எடுத்து வச்ச அந்த குடமிளகா அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்க போகிறோம். குடமிளகாயை வந்து கடைசியாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா அது வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும். அதோடு இல்லாமல் அது குடமிளகாயோட அந்த க்ரன்ச்சினஸோடு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். குடமிளகா சேர்த்தனால இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இது வந்து நல்லா கொதிக்கட்டும். குடமிளகா வந்து நல்லா வேகிறதுக்குள்ளே பாருங்கள், இங்கே வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மிக்ஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். இப்போ அதில் வந்து ஒரு அரை கப்பு மட்டும் நான் வந்து தண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கெட்டி தட்டி இல்லாமல் இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா கரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். குடமிளகா எல்லாமே நல்லா வெந்துடுத்து. பாருங்கள், இந்த டைமில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு அந்த மிக்சரை வந்து அப்படியே இதில் ஒரு சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. அப்படியே வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். டக்குன்னு வந்து அடியில் பிடிச்சிரும், அதனால் டக்குன்னு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கைவிடாத. இந்த கார்ன்ஃப்ளவர் வந்து இந்த சூப்புக்கு வந்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி கொடுக்கறதுக்காக தான் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த கார்ன்ஃப்ளவர் சேர்த்தனால அதோட ஸ்மெல்லெல்லாம் போக நல்லா கொதிக்கட்டும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த சூப் வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கன்சிஸ்டன்சியும் நல்லா திக்காக வந்துடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கட்டும். கார்ன்ஃப்ளவர் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்செடுத்து பாருங்கள். உங்களுக்கு ஃபஸ்ட்டுக்கு இப்போவும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். கன்சிஸ்டன்சி வந்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியாக எவ்வளோ க்ரீமியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் வந்து நம்ம இப்போ கொஞ்சம் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ மிளகுத்தூள் தேவையோ நீங்கள் அதுக்கேற்றவாறு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்றவாறு பார்த்து போட்டுக்கலாம். இப்போ அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். மிளகு பொடி சேர்த்தனால ஜஸ்ட்டு ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். நம்மளோட சூப்பு சூப்பராக ரெடி ஆகிடும். சேர்ந்து ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். பாருங்கள், பெப்பர் பொடி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வந்துடுது. அவ்வளோதான். ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சூப்பரான சூப் அருமையாக ரெடி ஆகிடுது. வெஜிடபிள் சூப் சுட சுட சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தோட சாப்பிடும் போது.
இப்போ வந்து நம்ம சூப்பை சுட சுட சர்வ் பண்ண வேண்டிதான். இன்றைக்கி நான் வந்து ரெண்டு கப்பில் நல்லா சூடாக வந்து சூப்பை வந்து சர்வ் பண்ணிக்கிறேன். என்ன தான் நம்ம வந்து சூப்பில் பெப்பர் பொடி போட்டிருந்தாலுமே மேலே வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு சாப்பிட்டா அதோட டேஸ்ட்டே வேறு, சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லியும் வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் வந்து அப்படியே மேலே ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே எப்போவுமே சூப்பில் வந்து நிறைய பேர் க்ரன்ச்சினஸ்க்காக கார்ன் போடுவாங்க. நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு முறுக்கை வந்து இந்த மாதிரி போட்டு பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் முறுக்கு போட்டு பண்ணால். இந்த மெத்தடில் ஒரு தடவை எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். சுட சுட சூப்பரான சத்தான வெஜிடபிள் சூப் கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.